வாழ்க்கையில் பொன், பொருள், வீடு என அனைத்தையும் உங்களிடம் கொண்டு வந்து சேர்க்க குருவின் இந்த ஒரு வரி மந்திரத்தை சொல்லுங்கள். ஒருவருக்கு குருவானவரின் அருள் கிடைத்து விட்டால் போதும். அவருடைய வாழ்க்கையில் எட்ட முடியாத உயரத்தை எட்டுவார் என்பதில் சந்தேகம் இல்லை. வாழ்க்கையில் நமக்கு ஒரு குருவானவர் தேவை. அந்த வகையில் குருமார்களான தத்தாத்ரேயர் சுவாமிகள், சாய்பாபா, ஸ்ரீ மகா பெரியவா, ஆதிசங்கரர், ரமண மகரிஷி, விவேகானந்தர் போன்றவர் எல்லாம் இந்த குருவின் அம்சத்தில் நிறைந்திருப்பவர்கள். இவர்களை நினைத்து நாம் சொல்லும் இந்த மந்திரமானது நம்முடைய வாழ்க்கையில் நமக்கான அனைத்தையும் தரும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அதிலும் குறிப்பாக தத்தாத்ரேய சுவாமிகள் பிரம்மா, விஷ்ணு, சிவன் இவர்கள் மூவரின் அம்சமாகவே கருதப்படுகிறார். இவரை மனதில் நினைத்து கொண்டு வழிபட்டால் நம்முடைய தலையெழுத்தையே கூட மாற்றக்கூடிய சக்தி இவர்களுக்கு உண்டு என்று சொல்லப்பட்டிருக்கிறது. மந்திரம் திகம்பர திகம்பர ஸ்ரீபாத வல்லப திகம்பரா என்ற குருவின் இந்த மந்திரத்தை தினமும் நாம் ஜெபித்துக் கொண்டே இருக்க வேண்டும். ஒரு நாளில் குறைந்தது நூற்று எட்டு முறையாவது இந்த மந்திரத்தை தியான முறையில் அமர்ந்து ஜெபித்தால் நாம் நினைத்தவை யாவும் நம்மிடம் வந்து சேரும் என்றும் சொல்லப்பட்டிருக்கிறது.